அத்தியாயம் 289 மாவீரன் பகுதி 2. போர்க்களத்தில் காலடி வைத்தவுடன் 4 அரக்க வேட்டை படைகளும் சிறிது தூரம் பிரிந்து நின்றன. ஆனால் எல்லோருக்கும் தெளிவாகத் தெரிந்தது லாங் ஹோசென் நிலவு அரக்கனை எதிர்கொண்டு நின்ற காட்சி. யாங் வென்ஜாவோவின் மனதுக்குள் ஹோசெனிடம் தோல்வியடைவதற்கு முன்பு ஹான் யூவைப் போலவே ஒரு திமிரான பெருமை இருந்தது. ஆனால் ஹான் யூவை விட அவன் புத்திசாலித்தனமாகவும் தன் பெருமையை மறைத்து வைப்பதில் திறமையாகவும் இருந்தான். ஆனால் இப்போது அவனது பெருமை எவ்வளவு மதிப்பற்றது என்பதை அவன் உணர்ந்தான். எட்டாவது நிலையிலுள்ள நிலவு அரக்கனை பார்த்தவுடன் அவனது முதல் எண்ணம் தன் குழுவை பாதுகாப்பதுதான். ஆனால் லாங் ஹோசென் அவன் நேரடியாக அந்த அரக்கனை எதிர்கொண்டு நின்றான். யாங் வென்ஜாவோ ஏற்கனவே ஹோசெனின் வலிமையை பாராட்டியிருந்தான். ஆனால் இப்போதுதான் அவனுக்கு உண்மையாக புரிந்தது, ஹோசெனிடம் அவன் தோல்வியடைந்தது வலிமையில் மட்டுமல்ல, தைரியத்திலும். 2 சிப்பாய் நிலை அரக்க வேட்டை படைகளைத் தொடர்ந்து எட்டாவது பொது நிலை அரக்க வேட்டை படையினர் வந்தனர். அவர்களும் மற்ற இரு படைகளைப் போலவே ஹோசெனின் தைரியத்தை வாய்ப்பிளந்து பார்த்து நின்றனர். பின்னர் 6 பெரிய கோவில்களைச் சேர்ந்த சாதாரண வீரர்கள் திரும்பி வந்தனர். அவர்கள் விரைவாக இந்த 5 அரக்க வேட்டை படைகளுடன் இணைந்தனர். சிறிது நேரத்தில் 1000க்கும் மேற்பட்டோர் லாங் ஹோசனையும் கையரையும் சூழ்ந்து நின்றனர். போர்க்களத்தில் ஒருவன் தன் போர்க்கூட்டாளியை காப்பாற்றுவது பொதுவான காட்சி. வீரர்களுக்கிடையேயான நட்பும் காப்பாற்றியவனுக்கும் காப்பாற்றப்பட்டவனுக்கும் இடையே உருவாகும் பிணைப்பும் இதற்குக் காரணம். ஆனால் ஒருவன் 10, 100, 1000 போர்க்கூட்டாளிகளை காப்பாற்றினால் என்னவாகும்? லாங் ஹோசென் 21 மற்றும் 22வது பொது நிலை அரக்க வேட்டை படைகளை அழைத்து வந்து போர்க்களத்தில் இறங்கியவுடன் எல்லோரின் கவனமும் அவன் மீது திரும்பியது. துணிச்சலுடனும் உறுதியுடனும் எதிரிகளை எதிர்கொண்டு 6வது மற்றும் 7வது நிலையிலுள்ள அரக்கத் தலைவர்களை அடுத்தடுத்து வீழ்த்தி எதிரி படைகளின் மத்தியில் முதலில் பாய்ந்து பதிலடி தாக்குதலுக்கு முன்னோடியாக திகழ்ந்தான். சாதாரண வீரர்களுக்கு அவர்கள் எந்த வகையான வலிமை உடையவர்கள் என்பது புரியாமல் இருக்கலாம். ஆனால் தெற்கு மலைநகரின் உயர் இராணுவ அதிகாரிகளுக்கு இவர்கள் அரக்க வேட்டையர்கள் என்பது தெளிவாக தெரிந்தது. அவர்களின் வயது மற்றும் பயிற்சியை பார்க்கும்போது இவர்கள் சிப்பாய் நிலை அல்லது பொது நிலை அரக்க வேட்டை படைகளாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் செய்தவை இந்த நிலைகளுக்கு அப்பாற்பட்டவை. 8வது அல்லது 9வது நிலையிலுள்ள ஒரு வலிமையானவன் அல்லது 7வது நிலையிலுள்ள ஒருவன் நிலவு அரக்கனை எதிர்கொண்டிருந்தால் இவ்வளவு பரபரப்பு ஏற்பட்டிருக்காது. வலிமையானவர்கள் எதிரி வலிமையானவர்களை எதிர்கொள்வது போர்க்களத்தில் எழுதப்படாத விதி. ஆனால் லாங் ஹோசெனின் செயல் அதை மீறியது. 6வது நிலையிலிருந்தவன் 8வது நிலையிலுள்ள நிலவு அரக்கனை எதிர்கொண்டான். பார்வையாளர்களுக்கு இன்னொரு உண்மை தெரியாது, அவன் இப்போதுதான் 6வது நிலையின் தடையை உடைத்து முன்னேறியிருந்தான்.
ஆறாவது நிலை எதிராக எட்டாவது நிலை, இது எத்தகைய விஷயம்? நிலவு அரக்கன் எட்டாவது நிலையில் இருந்து ஏன் தரையில் போர்க்களத்தில் தோன்றினான் என்பது வீரர்களுக்கு புரியவில்லை. ஆனால் அவனது கைகளால் நூற்றுக்கணக்கான அவர்களின் கூட்டாளிகள் இறந்ததை அவர்கள் தெளிவாக அறிந்திருந்தனர். பதிலடி தருவது பற்றி பேசுவதற்கு முன்பே அவன் தோன்றியவுடன் ஆயிரக்கணக்கான வீரர்கள் அழிக்கப்படும் நிலை உருவாகியிருந்தது. இதுதான் எட்டாவது நிலை, இதன் வலிமை எவ்வளவு என்பதை ஊகிக்கலாம். ஆனால் லாங்ஹோசென் அவனை எதிர்கொள்ளத் துணிந்தான். எல்லாவற்றையும் பொருட்படுத்தாமல் எட்டாவது நிலையிலுள்ள நிலவு அரக்கனை நேருக்கு நேர் சந்தித்தான். துணிச்சலுடன் போராடிய வீரர்கள் நிலவு அரக்கனின் தாக்குதல்கள் தங்களை தொடவில்லை என்பதை உணர்ந்தனர். ஆனால் திரும்பி வந்தபோது நிலவு அரக்கன் அங்கு இல்லை. அவனது தாக்குதலை தடுத்த இளம் தாக்கும் நைட் தன் கூட்டாளியின் மடியில் மயக்கமடைந்து கிடந்தான். தெற்கு மலைநகரின் ஒரு அதிகாரி கண்கள் சிவந்து, இவன் ஒரு வீரன், நம் வீரனுக்கு மரியாதை செலுத்துங்கள் என்று கத்தினான். தன் ஒற்றை கையால் தலைக்கவசத்தை கழற்றி லாங்ஹோசனை நோக்கி நடந்து தாக்கும் நைட் மரியாதையுடன் வணங்கினான். உயிருடன் திரும்பிய எல்லா வீரர்களும் ஊனமுற்றவர்கள் உட்பட இந்த அதிகாரியை பின்பற்றி மிகவும் புனிதமான மரியாதையை லாங்ஹோசனுக்கு செலுத்தினர். இந்த காட்சி மனதை உலுக்கியது. வீரர்கள் மட்டுமல்ல, பல அரக்க வேட்டை படைகளும் தளபதி நிலை அரக்க வேட்டை படைகள் உட்பட இந்த மரியாதையில் இணைந்தனர். ஆனால் தளபதி நிலை படைகளின் முகத்தில் வெட்கம் தெரிந்தது. ஏனெனில் அவர்கள் குறைந்தபட்சம் ஆறாவது நிலையில் இருந்தவர்கள். ஆனால் எட்டாவது நிலையிலுள்ள நிலவு அரக்கனை எதிர்கொள்ள யாங் வென்ஜாவோவைப் போலவே தங்களை பாதுகாப்பதையே முன்னுரிமையாக கொண்டனர். சிறிது நேரத்தில் ஒரு தங்க நிற உருவம் திடீரென வானில் தோன்றி பெரும் சத்தத்துடன் தரையில் இறங்கியது. அவன் அலங்கரிக்கப்பட்ட இருண்ட தங்க நிற கவசம் அணிந்திருந்தான். தரையில் கால் வைத்தவுடன் அவனது கம்பீரமான உருவத்தை பார்த்து எல்லோரும் வணங்கினர். எல்லோரும் விலகுங்கள் என்று தங்க கவச நைட் உரத்த குரலில் கத்தினான். தன் தலைக்கவசத்தை கழற்றி முகத்தை வெளிப்படுத்தினான். அவன் வேறு யாருமல்ல, புனித நைட் தலைவர் ஹான் கியான். வெளியிலிருந்து வந்த சில வீரர்களுக்கு ஹான் கியானை தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அரக்க வேட்டை படைகளைச் சேர்ந்தவர்களுக்கு இந்த புனித நைட் தலைவரை தெரியாமல் இருக்குமா? அவர்கள் விரைவாக வழிவிட்டு அவனுக்கு ஒரு பாதை உருவாக்கினர். ஹான் கியான் அவசரமாக முன்னேறி லாங்ஹோசெனின் முன் வந்தான். மயக்கமடைந்த இளம் நைட்டை பார்த்தவுடன் அவன் முகம் கடுமையானது. உடனே திரும்பி ஹான் யூவின் கன்னத்தில் பலமாக அறைந்தான். அதன் வேகத்தில் ஹான் யூ தடுமாறி பின்னால் விழுந்தான். காவல் நைட்டாக உன் எஜமானை எப்படி பாதுகாக்கிறாய்? மயக்கமடைய வேண்டியவன் நீ இல்லையா? என்று ஹான் கியான் கோபத்துடன் கத்தினான். பின்னர் அவசரமாக லாங்ஹோசெனின் நிலையை பரிசோதித்தான். அவனிடமிருந்து வெளிப்பட்ட ஒளியின் புனித ஆற்றலை உணர்ந்ததால் கையேர் அவனை தடுக்கவில்லை. ஹான் கியான் அறைந்ததால் தடுமாறிய ஹான் யூ எந்த எதிர்ப்பும் காட்டாமல் மீண்டான். வாய்மூலையில் ரத்தம் வழிந்தாலும் கஷ்டப்பட்டு எழுந்து முன்பு நின்ற இடத்தில் மீண்டும் நின்றான்.
சிறிது நேரத்தில் ஹான் கியானின் முகத்தில் கவலை குறைந்து ஒரு விசித்திரமான புன்னகை தோன்றியது. மீண்டும் எழுந்து அவனது குரல் தொலைவுக்கு எட்டியது. நான் நைட் கூட்டமைப்பின் தலைவர் ஹான் கியான். அதிகாரிகளும் வீரர்களும் இங்கு நிற்காமல் உங்கள் பாசறைகளுக்கு திரும்பி ஓய்வெடுத்து மறுசீரமைப்பு செய்யுங்கள். இந்த இளம் நைட்டின் உயிருக்கு ஆபத்து இல்லை. நைட் கூட்டமைப்பின் மானத்தின் மீது உறுதியளிக்கிறேன், அவன் முழுமையாக குணமடைவான். கூட்டத்தில் உயர் பதவியில் இருந்ததாகத் தோன்றிய ஒரு அதிகாரி முன்னேறி வந்தான். முன்பு வீரர்களை கூவி அழைத்தவனே இவன். அவன் ஹான் கியானின் முன் மண்டியிட்டு உரத்த குரலில் கேட்டான், மரியாதைக்குரிய புனித நைட் தலைவர் அவர்களே, இந்த வீரனின் பெயரை தெரிவிக்குமாறு கேட்கிறோம். ஹான் கியான் திடீரென உதடுகளை பொத்தினான். சுற்றியிருந்தவர்களின் கண்கள் சிவப்பதை பார்த்து அவன் இன்னும் உரத்த குரலில் பதிலளித்தான், எழுந்து நில். இங்கு யாரும் மற்றவர்கள் முன் மண்டியிட தகுதியற்றவர். இந்த நைட் மட்டுமல்ல, வீரன். தெற்கு மலைநகரில் எல்லாவற்றையும் தியாகம் செய்த ஒவ்வொரு வீரரும் அதிகாரியும் வீரர்கள் இல்லையா? நீங்கள் எல்லோரும் வீரர்கள். இந்த வார்த்தைகளை கேட்டு எல்லா வீரர்களும் அதிகாரிகளும் ஒரு கணம் அமைதியாக இருந்தனர். பின்னர் ஒருவர் பின் ஒருவராக மகிழ்ச்சியுடன் கூச்சலிட்டனர். ஆம், இந்த போரில் அவர்கள் வென்றுவிட்டனர். எவ்வளவு பரிதாபமான வெற்றியாக இருந்தாலும் அவர்கள் எதிரிகளை விரட்டியடித்தனர். அவர்கள் எல்லோரும் வீரர்கள், மனிதகுலத்தை காத்த வீரர்கள். கூச்சல் நீண்ட நேரம் நீடிக்கவில்லை. விரைவில் முன்கூட்டியே திட்டமிடப்பட்டது போல கூச்சல் படிப்படியாக அடங்கியது. எல்லோரின் பார்வைகளும் ஹான் கியான் மீது ஒரே நேரத்தில் திரும்பின. அவர்களின் எண்ணத்தை புரிந்து கொண்ட ஹான் கியான் தலையசைத்தான். நீங்கள் வீரன் என அழைப்பவன் பெயர் லாங் ஹோசின். 21வது பொதுநிலை அரக்கவேட்டை படையின் தலைவன். அவன் பெயரை நினைவில் வைத்திருங்கள். கோவில் கூட்டமைப்பின் துணைத் தலைவனாக இப்படிப்பட்ட நைட்டைத்தான் நான் மதிக்கிறேன். Long Hao Chen, Long Hao Chen, Long Hao Chen. கூச்சல் மீண்டும் எழுந்தது. ஆனால் இந்த முறை ஒரே ஒரு பெயர் மட்டுமே எங்கும் ஒலித்தது. தெற்கு மலைநகருக்கு இந்த நிகழ்வுகளை ஒரு போர் என்று கூட அழைக்க முடியாது, இது ஒரு முழுமையான பேரழிவு. கூட்டமைப்பின் தெற்கு உத்தி நுழைவாயிலாக தெற்கு மலைநகரின் பாதுகாப்பு வலிமை எக்ஸார்சிஸ்ட் நகரத்துக்கு இணையானது. ஆனால் இந்த முறை அரக்க படைகள் மிகவும் வலிமையாக இருந்தன. முற்றுகையின் போது நகரின் பெரும்பாலான வலிமை இழக்கப்பட்டது. இப்போது எதிரிகள் பின்வாங்கியிருந்தாலும் போர்க்களத்தின் எச்சங்களை சுத்தம் செய்வது மிகவும் சவாலான பணியாக இருந்தது. பல தனியார் வீடுகள் காயமடைந்தவர்களுக்கு மருத்துவமனைகளாக மாற்றப்பட்டன. பொதுமக்கள் படிப்படியாக பிணங்களை அகற்றும் பணியில் இணைந்தனர். முதல் பணியாக அரக்க உடல்களை தீயில் எரித்தனர். 3 முழு நாட்களுக்குப் பிறகு தெற்கு மலைநகர் முழுமையாகச் சுத்தம் செய்யப்பட்டு போரின் அனைத்து தடயங்களும் எரிக்கப்பட்டன. அதிர்ஷ்டவசமாக இந்த 3 நாட்களில் அரக்கர்கள் மீண்டும் தாக்குதல் நடத்தவில்லை. நகரை முற்றுகையிட்டபோது அவர்களுக்கு ஏற்பட்ட இழப்பு தெற்கு மலைநகரின் இழப்பை விட அதிகமாக இருந்தது.
இந்த 3 நாட்களில் வீரனாக போற்றப்பட்ட லாங் ஹோசென் தெற்கு மலைநகரில் சிறந்த சிகிச்சையை பெற்றான். முக்கியமாக இந்த நகரம் புரோகிதர் கோவிலின் தலைமையகமாக இருந்தது. இந்த போரில் நகரில் வலிமையானவர்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்திருக்கலாம். ஆனால் உயர்நிலை புரோகிதர்களுக்கு பஞ்சமில்லை. போரின் இறுதிக் கணங்களில் தடை செய்யப்பட்ட மந்திரத்தை பயன்படுத்திய புனிதர் லாங்ஹோசனுக்கு நேரடியாக சிகிச்சை அளித்தார். அதோடு அவனது பயிற்சி நிலையை பெருமளவு உயர்த்தினார். 2 நாட்கள் 2 இரவுகள் மயக்கத்தில் இருந்த பிறகு லாங்ஹோசென் இறுதியாக விழித்தெழுந்தான். அவன் புரோகிதர் கோவிலின் தலைமையகத்தில் ஒரு அறையில் இருப்பதைக் கண்டான். புரோகிதர் கோவிலின் தலைமையகமாக இருந்ததால் இது அரக்க படைகளின் முதல் இலக்காக இருந்தது. அதிர்ஷ்டவசமாக இதற்கு போதுமான பாதுகாப்பு இருந்ததால் முழுமையான அழிவு தவிர்க்கப்பட்டது. ஆனால் அரசு அரண்மனை பக்கம் அவ்வளவு அதிர்ஷ்டவசமாக இல்லை. அது ஏற்கனவே உடைந்த சுவர்களின் குவியலாக மாறியிருந்தது. கட்டிலில் குறுக்கு வைத்து உட்கார்ந்து லாங்ஹோசென் அமைதியாக பயிற்சி செய்யத் தொடங்கினான். கையேர் அவனுக்கு அருகில் இருந்தாள். ஆனால் இப்போது அவள் முற்றிலும் உணர்ச்சியற்றவளாகத் தோன்றினாள். கட்டிலில் இருக்காமல் அருகிலிருந்த நாற்காலியில் குறுக்கு வைத்து உட்கார்ந்திருந்தாள். அதிகப்படியான ஆற்றல் பயன்பாடு மற்றும் பலத்த காயங்களால் இந்த முறை உயிர் பிழைத்த தாக்கும் நைட்களில் மிகவும் பலத்த காயமடைந்தவன் என்று லாங்ஹோசனை அழைக்கலாம். ஆனால் ஒளியின் வாரிசாக அவனது உடல் அமைப்பு இந்த போரில் அவனுக்கு அதிக பயன்களையும் அளித்தது. முதலில் 8வது நிலையிலுள்ள நிலவு அரக்கனின் அழுத்தம் அவனை 6வது நிலைக்கு முன்னேற வைத்தது. நைட் கோவிலின் வரலாற்றில் 15 வயதில் ஒளிரும் நைட் ஆன இளையவனாக அவன் மாறினான். அவனது ஆன்மீக குழிகள் உருவானதோடு புனித ஆன்மீக அடுப்பு மீண்டும் உருமாறியது. இந்த போருக்குப் பிறகு ஹோயு ஆழ்ந்த உறக்கத்துக்குச் சென்றது. பின்னர் எப்போதோ தன் உலகத்துக்கு முன்னறிவிப்பின்றி திரும்பியது. இது அவனது அடுத்த உருவாக்கத்துக்கு நல்ல வாய்ப்பாக தோன்றியது. அது மட்டுமல்ல, போர்க்களத்தில் லாங்ஹோசெனின் செயல்பாடு புரோகிதர் கோவிலிடமிருந்து அவனுக்கு மிகுந்த பரிணாமத்திற்கு பெற்று தந்தது. 9வது நிலையிலுள்ள புனிதர் அவனது வெளிப்புற காயங்களை குணப்படுத்தியது மட்டுமல்ல, அவனது ஆன்மீக ஆற்றலின் இயக்க முறையையும் மேம்படுத்தினார். இந்த தோல்வியிலிருந்து அவனுக்கு நன்மை கிடைத்தது. இந்த 2 நாட்களில் அவனது வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் குறைந்தது 200 அலகுகளும் உட்புற ஆன்மீக ஆற்றல் 100 அலகுகளுக்கு மேலும் உயர்ந்தது.